Palani Ayakudi பேரூராட்சி அலுவலக அருகில் மலை போல் குவிந்து கிடக்கும் குப்பைகளால் பொதுமக்கள் மற்றும் சாலையோர வாகன ஓட்டிகள் அவதி. புகார் மனு கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என காங்கிரஸ் கட்சியினர் குற்றச்சாட்டு. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது ஆயக்குடி பேரூராட்சி. இங்கு 18 வார்டுகள் உள்ளது. 50,000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இங்கு 18 வார்டுகளிலிருந்து சேகரிக்கப்படும் குப்பைகளை பேரூராட்சி அருகில் உள்ள இடத்தில் வைத்து மக்கும் குப்பைகள், மக்காத குப்பைகளை தரம் பிரிப்பதற்கான இடத்தில் சுமார் 5 டன் இருக்கும். இதற்கு மேலாக குப்பைகள் குவிந்து கிடக்கிறது. கடந்த 6 மாதத்திற்கு மேலாக குப்பைகளை மக்கும் குப்பை, மக்காத குப்பை என தரம் பிரிப்பதற்காக கொட்டப்பட்ட குப்பைகள் எதுவும் குப்பைகள் தரம் பிரிக்காமல் கொட்டப்பட்டுள்ளதால் அருகில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளில் வசிக்கும் பொதுமக்கள் மூச்சு திணறல் மற்றும் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளுக்கு உட்படுவதாக, அதே போல சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் துர்நாற்றத்துடன் கடந்து செல்வதாகவும், பாத யாத்திரை வரும் பக்தர்கள் இந்த பகுதியில் பேரூராட்சி அலுவலகத்தில் இரவு நேரங்களில் தங்கி செல்வோர் இந்த குப்பையால் வரும் துர்நாற்றத்தால் பாத யாத்திரை வரும் பக்தர்கள் முகம் சுளித்தபடி சென்று வருகின்றனர். இது குறித்து பேரூராட்சி அதிகாரிகளிடம் கேட்டபோது குப்பை கொட்டுவதற்கான இடம் இங்கும் இல்லை என்றும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் சட்டப்பாறை என்னும் இடத்தில் குப்பைகள் கொட்டுவதற்கு தேர்வு செய்யாத இடத்தில் குப்பைகள் கொட்டப்பட்ட போது அருகில் இருந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்படுவதாக கூறி விவசாயிகள் போராட்டம் செய்ததாகவும், இதனால் குப்பைகளை கொட்ட முடியாமல் அவதியடைந்ததாகவும் தெரிவித்துள்ளனர். இது குறித்து இன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பில் பேரூராட்சி அலுவலகத்தில் மனு அளித்துவிட்டு வந்தவர்கள் தொடர்ந்து இந்த குப்பைகளை அகற்றப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக பொதுமக்களை திரட்டி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்துள்ளனர்.